கோயில்பட்டியில் திமுக புதிய அலுவலகம் மற்றும் மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி திருவுருவ சிலையை தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் தலைமையில் திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். முன்னதாக மாவட்ட எல்கையின் தமிழக முதல்வர் அமைச்சர் கீதா ஜீவன் தலைமையில் உற்சாக வரவேற்பளித்தனர். தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளராக அமைச்சர் கீதா ஜீவன் பொறுப்பேற்ற பிறகு கட்சியின் வளர்ச்சி பணிகளில் சூறாவளியாக சுழன்று பணியாற்றி வருகிறார். தூத்துக்குடி, விளாத்திக்குளம், கோயில்பட்டி ஆகிய சட்டமன்ற தொகுதியில் திமுக மீண்டும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தீவிரமாக மக்கள் பணியாற்றி வருகிறார். கோயில்பட்டி இளையரசனேந்தல் சாலையில் கலைஞர் அறிவகம் என்ற பெயரில் புதிதாக கட்டப்பட்டுள்ள திமுக நகர கழக அலுவலகம் திறப்பு விழாவிற்கு வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் தலைமையில் தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். அலுவலக முகப்பில் அமைக்கப்பட்டுள்ள மறைந்த திமுக தலைவரும் முன்னாள் முதல்வரான கலைஞர் கருணாநிதி வெண்கல சிலையை திறந்து வைத்தார். அங்கு அலங்கரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்த கலைஞர் உருவப்படத்திற்கு முதல்வர் மு க ஸ்டாலின், திமுக மாநில துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி எம்பி ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு திமுக சார்பில் கனிமொழி கருணாநிதி எம்பி மற்றும் அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் வெள்ளி செங்கோல் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து திமுக அலுவலகத்தின் முன் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள நூலகத்தை பார்வையிட்டனர்.
வெண்கல சிலையை திறந்து வைக்கிறார்கள்.
நிகழ்ச்சியில் தமிழக அமைச்சர்கள் K N Nehru, K K S S R Ramachandran, Thangam Thennarasu, Periya Karuppan, Rajakannappan, mayor Jegan Periyasamy, சட்டமன்ற உறுப்பினர்கள் மார்க்கண்டேயன், சண்முகையா, ராஜா, கோயில்பட்டி நகர் மன்ற தலைவர் கருணாநிதி உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.